கோயம்புத்தூர் மாவட்ட சாலைகள் பாதுகாப்பு சங்கத்தின் 12வது மகாசபை கூட்டம் வெள்ளக்கிணறு பிரிவு பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சாலை விபத்துகளில் இறந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தியதுடன் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோயம்புத்தூர் மாவட்ட சாலைகள் பாதுகாப்பு சங்கத்தின் 12வது மகாசபை கூட்டம் கோவை வெள்ளக்கிணறு பிரிவு பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ் வரவேற்று பேசினார். துணை செயலாளர் பன்னீர்செல்வம், நிர்வாக கமிட்டியினர் சந்திரசேகர், ஜீவா, துரைசாமி, யோக நரசிம்மமூர்த்தி, ராஜேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத் தலைவர் வேணுகோபால் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் செயலாளர் தேவேந்திரன் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் ராஜேந்திரன் வரவு செலவு கணக்கை சமர்ப்பித்தார். இக்கூட்டத்தில் கேரள வயநாட்டில் பலத்த மழையால் இறந்தவர்களுக்கும் கோவை மாவட்டத்தில் பழுதடைந்த சாலைகளில் வாகன விபத்துகளில் இறந்தவர்களுக்கும் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பெரியநாயக்கன்பாளையம் மேம்பாலத்தில் மேல் விளக்குகள் அமைக்க வேண்டும், மேட்டுப்பாளையம் சாலை, அவினாசி சாலை, சக்தி சாலை, திருச்சி சாலை, பாலக்காடு சாலை, பழனி சாலை பகுதிகளில் உள்ள சென்டர் மீடியன்களில் தெருவிளக்கு கம்பங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும் அரசு கேபிள், தனியார் கேபிள், இன்டர்நெட் கேபிள் ஒயர்கள் வாகன ஓட்டிகள் மீது பட்டு உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பு தெருவிளக்கு கம்பங்களில் கட்டப்பட்டுள்ள அனைத்து ஒயர்களையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், ரூபாய் 71 கோடியில் சாய்பாபா காலனி பகுதியில் புதிய மேம்பால பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. உரிய முன்னெச்சரிக்கை இல்லாமல் சர்வீஸ் சாலைகள் அமைக்காமல் ஆக்கிரமிப்புகள் எடுக்காமல் வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்காமல் தொடங்கப்பட்டுள்ளதை கண்டித்து முழு விவரங்களுடன் கூடிய திட்ட அறிக்கையை போர்டு வைக்க வேண்டும். கோவை NGO காலனியில் உள்ள ரயில்வே கிராசிங்கில் புதிய மேம்பாலம் கட்ட வேலைகள் தொடங்கப்படும் முன்பு மாற்றுப்பாதையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலைகளை செப்பனிட்டு தெருவிளக்குகள் அமைத்து ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் விரைவாக சென்று வர உரிய நடவடிக்கையை துறை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்றும், மேலும் உருமாண்டம்பாளையம் வெள்ளக்கிணறு பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ரயில்வே கிராசிங்கில் பாலம் கட்ட ரயில்வே துறையினர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதென்றும், வெள்ளக்கிணறிலிருந்து மயிலம்பட்டி வரை 80 அடி சாலையாக தரம் உயர்த்த அகலப்படுத்த மாவட்ட நிர்வாகம் அளவீடுகள் செய்து வருகின்றனர். வெள்ளக்கிணறு, சின்னவேடம்பட்டி, விளாங்குறிச்சி, காளப்பட்டி, வெள்ளானப்பட்டி, நீலம்பூர் உள்ளிட்ட பகுதியில் இதற்காக உரிய முறையில் தகவல் தெரிவித்து அரசு மக்கள் கூட்டம் நடத்தி மக்களிடம் கருத்து கேட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் வெள்ளக்கிணறு பிரிவு, GN mills, ITI, Cheran Nagar, Goundampalayam உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு சாலையின் ஓரத்தில் அமைக்கப்பட்ட தெருவிளக்குகள் சரியாக அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் சங்க உறுப்பினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர்.